சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று மகர ராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் வரக்கூடிய நாள். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். முன் பார்வையுடன் செயல்படுவது முக்கியம். சிந்தனை தெளிவாக இருக்கும். இதனால் முடிவுகளை திறம்பட எடுக்க முடியும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். வணிகத்தில் வளர்ச்சியைக் காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் ஆதாயமாக இருக்கும். தொழில் முனைவோர்கள் புதிய முயற்சிகளை தொடங்கலாம். வேலை தேடும் மகர ராசிக்காரர்கள் இன்று சாதகமான தகவல்களை எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவதன் மூலம் தொழில்முறை வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிதி நிலை. நிதி நிலை மேம்படும். பழைய முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளை செய்ய ஆர்வம் ஏற்படும். ஆனால் அவற்றை கவனமாக ஆய்வு செய்த பிறகே மேற்கொள்ள வேண்டும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்கலாம். வங்கிக் கடன்கள் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான தீர்வுகள் கிடைக்கலாம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிரம்பும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நேரத்தை செலவழிப்பது மன நிம்மதியை அளிக்கும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை. மன அழுத்தத்தை குறைக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மூலம் மன அமைதியை பெறலாம். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுவதால் உடல் நலம் மேம்படும். போதிய தூக்கம் உறுதி செய்தால் ஆரோக்கியம் நிலையாக இருக்கும். நீர் பருகுதல் அதிகரிக்கவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 6:30 முதல் பிற்பகல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. யமகண்டம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை.